வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலிருந்து செயல்பட்டு வந்த சந்தன கடத்தல்காரர் என்று அறியப்பட்ட வீரப்பன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பெரிதாக பேசப்பட்டார். அப்போதிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கொல்லப்படும் வரை முதன்மை செய்திகளில் இருந்தார். அதன் பிறகு அவரது வாழ்க்கை வரலாற்றை மையப்படுத்தி திரைப்படங்கள், நெடுந்தொடர்கள் என நிறைய வந்துருச்சு. கடைசியாக வந்தாலும் அவ்வளவையும் தாண்டி நிற்குது நக்கீரன் கோபால் தயாரித்துள்ள கூச முனுசாமி வீரப்பன் எனும் ஆவணப்படத்தொடர். அவருடைய வாழ்க்கை குறித்து ஆயிரக்கணக்கான கதைகள் சொல்லப்பட்டன. அவையெல்லாம் பார்த்தவர்கள் சொன்னது, கேட்டவர்கள் சொன்னது, கேட்டவர்களிடம் கேட்டவர்கள் சொன்னது. ஆனால் இந்த தொடர் வீரப்பனே சொன்னது. இது நக்கீரன் குழுவினர் உயிரை பணயம் வைத்து எடுத்த வீரப்பன் காணொலி நேர்காணல் அடிப்படையாக வைத்து உருவாயிருக்கு. பத்து முதல் பன்னிரெண்டு பேர் வரை கொண்ட அந்த குழுவை பிடிக்க சுமார் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆயுதப்படையினர் களமிறங்கினாங்க. அவர்களால் வீரப்பனை நெருங்க முடியல. அந்த ஆத்திரத்தை அப்பாவி பொதுமக்கள் மேல் காட்டினாங்க. அதனால் மனித உரிமை ஆர்வலர்கள், சமுதாய அக்கறையாளர்கள், பத்திரிகையாளர்கள் உள்ளிட்டோர் வீரப்பன் தேடுதல் படையினர் செய்த கொடுமைகளை வெளிக்கொண்டு வந்தாங்க. அவற்றில் முதலிடத்தில் நின்ற நக்கீரன் ஏடு அந்த கொடூரங்களை எழுத்தாகவும் புகைப்படங்களாகவும் வெளியிட்டு வந்தது. அவற்றுக்கு சிகரம் வைத்தது போல் வீரப்பன் காணொலி நேர்காணல் அமைந்தது. அதில் அவர் உருவான விதம், படிப்படியாக வளர்ந்த நிலை, மூன்று மாநில காவல்துறை அதிரடிப்படை என ஆயுதம் தாங்கிய படைகளை எதிர்த்த துணிவு ஆகியன குறித்து அவரே பேசியிருக்காரு. ஆறு பாகங்களை கொண்ட இந்த தொடரில் காவல்துறையினர் மீதான தாக்குதல்கள் குறித்து அவர் சொன்னவற்றை காட்சிகளாக சித்தரிச்சிருக்காங்க. மக்களால் பெரிதாக பேசப்பட்ட அந்த வீர சாகசங்களை தாண்டி அதிரடிப்படையினரால் பாதிக்கப்பட்டு இன்றளவும் அதற்கு நிவாரணம் கிடைக்காத மக்களின் தோற்றமும் வாக்குமூலமும் நெஞ்சை உறைய வைக்குது. இத்தொடரில் நக்கீரன் ஆசிரியர் கோபால், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான், இந்து என்றாம் வழக்கறிஞர் பாப்பா மோகன், செய்தியாளர் சுப்பு என்ற சுப்பிரமணியன், ஜீவா தங்கவேல், அலெக்சாண்டர் ஐபிஎஸ், நடிகை ரோகிணி, சமூக ஆர்வலர் மோகன்குமார், வழக்கறிஞர் தமயந்தி, ஜெயபிரகாஷ், வீரப்பன் மகள் உள்ளிட்டோர் வீரப்பனை பற்றிய அனுபவங்களையும் அவர்களது கருத்துக்களையும் பகிர்ந்திருக்காங்க. வீரப்பனின் தொடக்க காலத்திலிருந்து ஆரம்பிக்கும் இந்த தொடர் ரெண்டாயிரம் ஆண்டு கன்னட நடிகர் ராஜ்குமார் கடத்தப்படுவதோடு நிறைவடைது. அதன் விரிவாக்கம் மற்றும் அதற்கு பிறகான நிகழ்வுகள் இரண்டாம் பாகத்தில் என்று சொல்லப்பட்டிருக்கு. இவை அனைத்தும் வரிசையாகவும் நேர்த்தியாகவும் தொகுக்கப்பட்டிருக்கு. ஆவணப்படம் என்றாலே அயற்சியாக இருக்கும் எனும் நிலையை மாற்றி அடுத்து என்ன வரும் என்று எதிர்பார்க்கும் விதமாக தொகுத்திருக்காரு ராம்பாண்டியன். இசையமைத்துள்ள சதீஷ் காட்சிகளில் உள்ள உணர்வுகளை பின்னை இசை மூலம் உயர்த்தி காட்டியிருக்காரு. ஒளிப்பதிவாளர் ராஜ் உண்மை காட்சிகளுக்கு நிகராக சித்தரிப்பு காட்சிகளையும் கொடுத்திருக்காரு. எழுதியுள்ள ஜெயச்சந்திர ஹாஸ்மி ஒரு வரலாற்றை காட்சி மொழியில சொல்கிறோம் என்பதை உணர்ந்து உழைச்சிருக்காரு. இதற்கான கள ஆய்வுகளை மேற்கொண்ட வசந்தின் பணி தொடரை மேன்மைப்படுத்தியிருக்கு. சரத்ஜோதி இயக்கியிருக்காரு. கலைப்படைப்புகள் ஏற்படுத்தும் அதிர்வுகளை இந்த ஆவணப்படத்தின் மூலமும் ஏற்படுத்தியிருக்காரு. வீரப்பன் பெயரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வேண்டி நீண்ட போராட்டங்கள் நடந்த பிறகு சதாசிவ ஆணையம் அமைக்கப்பட்டது. அதன் அறிக்கை அரசாங்கத்திடம் கொடுக்கப்பட்டு பல வருடங்கள் கடந்துவிட்டன. ஆனால் அதை படித்து பார்த்து செயல்படுத்த எந்த ஆட்சியும் முன் வரல.
அந்த அவலத்தை அம்பலப்படுத்தியிருக்கு இந்த ஆவணப்படத்தொடர். இதை பார்க்கும் ஒவ்வொருவரும் அந்த மக்களுக்கு நீதியும் நியாயமும் கிடைக்கணும் என்று மனதார நினைப்பது திண்ணம். அந்த கருத்துருக்கள் செயல் வடிவத்தை நோக்கி செல்லணும். பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இதுவரை இதழுலகில் போராடி வந்த நக்கீரன் இப்போது கலையுலகிலும் அதை தொடருது. அதற்காக நக்கீரன் குழுவுக்கு வாழ்த்துகளையும் வணக்கங்களையும் தெரிவிப்பதில் நம்ம பெருமை கொள்கிறோம். கூச முனுசாமி வீரப்பன் ஆவணப்படத்தொடர் தமிழ், கன்னடம், தெலுங்கு மற்றும் இந்தியில் இன்று முதல் ஜி ஃபைவ் ஓடிடி தளத்தில் காண கிடைக்குது என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.